அனைவருக்கும் வணக்கம். மேச ராசிக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மேச ராசி அப்படின்னாலே செவ்வாயை அதிபதியாக கொண்டவர்கள், முருகப்பெருமானை அதிபதியாக கொண்டவர்கள். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து கிருத்திகை விரதம்லாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க. கொஞ்சம் மேச ராசி அப்படின்னாலே செவ்வாய்க்கு அதிபதி உள்ளவர்கள், பவளத்தை அதிகமாக வந்து போடக்கூடியவங்க. அதே மாதிரி கொஞ்சம் கோபம் வரும். கோபம் இடத்துல இருக்கிறதா, கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரம் இவங்க வந்து கொஞ்சம் காரமாக சாப்பிடக்கூடியவர்கள். ஒரு சொல்லு சொன்னாலும் அதை வந்து ரொம்ப அருமையாக ஒரு புரிகிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இவங்க வந்து அடுத்தவர்களுக்கு துரோகம் நினைக்க மாட்டாங்க. இந்த மேச ராசி வந்து செவ்வாயை அதிபதியாக உடையவர்கள். இவர்கள் வந்து பிறந்தோன்னே தான் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து இவங்க பிறந்தோன்னே தான் நாங்கள் வந்து வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா செவ்வாய் என்பது பூமிக்காரகன், அதாவது முருகப்பெருமானை குறிக்கக்கூடியது, மங்களகாரகனை குறிக்கக்கூடியது. இந்த மங்கள நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம வந்து மங்கள நாளாக நாம் வந்து கொண்டாடுறோம். செவ்வாய் என்பது கணவனை குறிக்கக்கூடியது. எனவே முருகப்பெருமானை இவங்க வந்து அதிகமாக வந்து விரும்பி கும்பிடுவாங்க. இந்த ஆடி மாதம் அதாவது மேச ராசிக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. ஏற்கனவே வந்து குரு பகவான் வந்து 2ஆம் இடத்துல இருக்கார். 2ஆம் இடம் என்பது தனம், வாக்கு, குடும்பம். அதாவது இவங்க வந்து எந்த தொழிலில் இருந்தாலும் இவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதே நேரம் நல்ல வாயினால் சம்பாதிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். தன வரவு அதிகமாக இருக்கும், பொருள் வரவு அதிகமாக இருக்கும். இவங்க வந்து 2ல் செவ்வாய் இருந்தாலே ஏதாவது கண்டிப்பாக ஒரு வீடு வாங்குவாங்க. அப்படி இல்லைன்னா வீடு கட்டி பால் காய்ச்சி குடியேறுவாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய சொந்த வீடு, சொந்த நிலம், பூர்வீக வீடு எதாக இருந்தாலும் இவங்க வந்து மீட்டு எடுப்பாங்க. இந்த குரு பயிற்சியில் வர பங்குனிக்குள்ளே இதெல்லாம் இவங்களுக்கு நடக்கும். அதாவது பூமி சம்பந்தமான அனைத்து விதமான நல்ல பலன்களும் இவங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட் வச்சுருக்கிறவங்க, அதே மாதிரி பூமியை சம்பந்தமாக இப்போ வந்து ரியல் எஸ்டேட் இதெல்லாம் பண்ணுறாங்கல்ல, வீடு நிலம் வாங்க விற்க இதெல்லாம் பண்ணுறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து மேச ராசியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ யோகமான காலம் வந்து பிறந்திருக்கு. இந்த 2ல் குரு இருக்கிறதுனால நீங்கள் வந்து அருமையான ஒரு நல்ல தன லாபத்தை, தன வரவை வந்து ஏற்படுத்திக்க போகிறீங்க. உங்களுக்கு தானாகவே தேடி வரும். அடுத்தது சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் இடம், லாபம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரி மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வந்து சேரும். நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் அது வந்து லாபமாக முடியும். ஏன்னா சனீஸ்வர பகவான் அள்ளி கொடுக்க ஆரம்பித்தால் யாராலையுமே வந்து தடுக்க முடியாது. எனவே சனி கொடுத்தால் தடுப்பார் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே சனி பகவான் வந்து இங்கே வந்து உங்களுக்கு வந்து அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார். இனிமேலும் இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த குரு வந்த பிறகு இந்த சனியினுடைய அதாவது நல்ல ஒரு வரவு வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இந்த குரு பயிற்சிக்குள்ளே அனுபவிப்பீங்க. அதே மாதிரி இந்த சனி பகவான் 2.5 வருஷம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொருள் லாபத்தை ஈட்டி கொடுப்பார். வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் நல்ல அதாவது சம்பள உயர்வு வரும். வீட்டுக்கு வந்து அதிகமாக பணம் அனுப்புவீங்க. நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் அந்த தொழில் மூலியமாக உங்களுக்கு நல்ல லாபத்தை தரப்போகிறாரு. அடுத்தது பார்வை வந்து பார்த்தீங்கன்னா 6, 8, 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. 6 அப்படின்னாலே நோய், எதிரி, கடன். அதை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால நோய் இருக்கவே இருக்காது. எதிரி வந்து இருந்தாலும் உங்களை கண்டு ஓடி போயிடுவாங்க. கடன் இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து இந்நேரம் அடைச்சிருப்பீங்க, நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. 8ஆம் இடம் என்பது மாங்கல்ய ஸ்தானம், உங்களுடைய ஆயுள் ஸ்தானம். ஆயுள் பாவத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பாகவோடு போன மாதிரி அதுலேருந்து கடந்து மீண்டு வந்து சந்தோஷமாக இருப்பீங்க. 10ஆம் இடத்தை 10இல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் 10ஆம் இடத்துல வந்து குரு பகவான் பார்வைப்பட்டதுனால உங்களுடைய தொழில் வந்து மேலும் மேலும் வளரும். அதாவது குரு பகவான் அப்படின்னாலே எதையுமே வளர்த்து விடுவார். அப்படிப்பட்ட வளர்த்து விடக்கூடிய குரு பகவான் புத்திரகாரகன் என்பவர், பொன்னவன் என்பவர், மங்களக்காரகன் என்பவர் உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்ப்பதனால் எந்த தொழில் நீங்கள் செய்தாலும் அரசாங்க வேலையில் இருந்தாலும் ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு நல்ல இடத்துக்கு வந்து உங்களை தொழிலை மாற்றி டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, நல்ல ஊருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதே நேரம் உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும், நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அடுத்தது 6ல் வந்து கேது பகவான், ஞானக்காரகன் மோட்சக்காரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் 6ஆம் இடத்துல கோச்சாரத்தில் இருப்பதனால உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம். அதாவது லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னாலே தனவரவு, பணவரவு, பொருள் வரவு எல்லாமே உங்களுக்கு நிறைவாக இருக்கும். அந்த கேது பகவான் வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. கலைகள் சம்பந்தப்பட்ட யாராக இருந்தாலும் கவிதை, நடனம், நாட்டியம், நடிக்கிறவங்க, ஒரு கதாசிரியர், சினிமாவுக்கு கதை எழுதக்கூடியவர்கள், ஒரு திரைக்கதை வசனம் இதெல்லாம் எழுதக்கூடியவர்கள், அதாவது டான்ஸ் ஆடக்கூடியவங்க, பாடக்கூடியவங்க, கவிதை எழுதக்கூடியவங்க, இவங்க யாராக இருந்தாலும் கலைத்துறையில் சம்பந்தப்பட்டவர்கள். இந்த ஞானக்காரகன் என்பவர் கேது பகவான் கலைகளுக்கு உடையவர். அவர் வந்து உங்களை வந்து ஏணி மாதிரி தூக்கி விட்டுருவார். மேலே தூக்கி விட்டு வாழ்க்கையில் வந்து நீங்கள் எந்தெந்த சந்தோஷத்தை இது வரைக்கும் அனுபவிக்கலையோ, பண வரவெல்லாம் நீங்கள் பார்த்து இல்லையோ, அந்த மாதிரியான பண வரவை உங்களுக்கு கொடுத்து உங்களை ராஜ அலங்காரத்துடன் ராஜ ஒரு சிம்மாசனத்தில் இந்த குரு பகவான் உட்கார வைக்க போகிறாரு. இந்த மேச ராசிக்கு குரு பகவான் அனைத்து விதமான ஒரு நல்ல பலன்களையும் செய்ய போகிறாருங்க. வர பங்குனி மாதம் வரைக்கும் இந்த குரு பகவான் வந்து உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருக்கார். குரு ராசியாக, மேச ராசியாக இருந்தாலும் சரி, மேச லக்னமாக இருந்தாலும் சரி, உங்கள் காட்டில் தான் மழை பெய்ய போகுது. அதனால் வர்ற பணத்தை நல்லா சேமித்து வச்சுக்குங்க. தேவையான பொருளை வாங்குங்க. முக்கியமாக பூமி மேலேயும் அந்த பொன் மேலேயும், அதாவது பூமி மேலேயும் தங்கத்து மேலேயும் போடுங்க. அந்த என்றைக்குமே தங்கம் வாங்கினாலும் சரி, பூமியில் போட்டாலும் சரி, என்றைக்குமே வீணாகாது அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. எனவே இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் எல்லாவித ஒரு சுகங்களையும் ஒரு சந்தோஷத்தையும் நீங்கள் வந்து அடைய போகிறீங்க. அதனால் இதை வந்து கவனமாக பயன்படுத்திக்கிங்க. மேலும் மேலும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அருமையான பலனை தரணும் அப்படின்னா நீங்கள் வியாழக்கிழமை தோறும் கண்டிப்பாக மஞ்சள் வஸ்திரத்தை பயன்படுத்துங்க. நேரம் கிடைத்தால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வந்து குரு பகவான் கோயிலுக்கு போயிட்டு நேராக நின்று கும்பிடுங்க. பெண்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக நல்ல பட்டுப்புடவை வாங்குவாங்க, நகை வாங்குவாங்க. வீட்டுக்கார்ட்ட எப்படியாவது கேட்டு நகை, பட்டுப்புடவை இதெல்லாம் வாங்கி நல்லா அனுபவிப்பாங்க. பேங்க்கில் வந்து வட்டி நீங்கள் வந்து கடனில் வந்து வச்சுருந்தீங்கன்னா நகையெல்லாம் மீட்டு கொண்டு வந்து வீட்டில் வச்சுருவாங்க. உங்களுக்கு வந்து அருமையான ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். கணவர் வந்து நல்லா சம்பாரித்து, கை நிறைய சம்பாரித்து கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுப்பாங்க. அது வந்து பீரோவில் வச்சு எண்ணி அழகு பார்த்து தேவையானதுக்கு நீங்கள் பணத்தை எடுத்து செலவு பண்ணுவீங்க. பெண்களுக்கெல்லாம் வந்து ஒரு அருமையான நேரம். கழுத்தில், காதில், கையில் அப்படின்னு போட்டு நகைகளை வந்து போட்டு அழகு பார்க்க போகிறீங்க. விலை உயர்ந்த பட்டு புடவையெல்லாம் வாங்க போகிறீங்க. மாணவர்கள்லாம் இதுவரைக்கும் படிக்காத மாணவர்கள்லாம் 2ல் குரு இருக்கிறதுனால நல்லா படிப்பாங்க, நல்ல மார்க் வாங்குவாங்க. பெரிய பிள்ளைங்க அப்படின்னா அந்த இதை எக்ஸாம்லாம் எழுத போகிற பிள்ளைங்க வந்து எழுதுனாங்கன்னா அவங்களுக்கு வந்து சாதகமான ஒரு நல்ல மார்க் வரும், செலக்ட் ஆவாங்க. அதே மாதிரி அரசாங்கத்துக்கு நீங்கள் வந்து எழுதுனீங்க அப்படின்னா, எக்ஸாம்லாம் எழுதுனீங்கன்னா அந்த எக்ஸாமில் வந்து நீங்கள் பாஸ் ஆகிடுவீங்க. நீங்கள் வந்து அது அரசு வேலைக்கு வந்து தேர்வாகுவீங்க. அது மாதிரி இருக்குது. ரெண்டாவது, அரசியல்வாதிகள்லாம் மக்கள்கிட்ட வந்து நல்ல பேர் வாங்குவாங்க. அதே நேரம் மக்களுக்கு பலவித நல்ல திட்டங்களை வந்து கொடுப்பாங்க. அதனால் மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு எல்லாருக்குமே இந்த மேச ராசி வந்து ரொம்ப உதவியாக இருக்க போகுது. நீங்கள் வந்து அருமையான ஒரு இடத்துல வந்து இருக்கீங்க. இதை வந்து பயன்படுத்திக்கிங்க. எல்லோரும் நல்ல விதத்தில் வந்து இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய இடத்துல இருக்கார். அதை பயன்படுத்திக்கிங்க. என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.